நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் அருண்குமார். இது உங்கள் Arun law universe channel. அந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இன்னைக்கு நம்முடைய சட்டப்பதிவில் வந்து என்ன பார்க்க போறோம்னா, வட்டிக்கு பணம் வாங்கிய நபர் கொடுக்கும் காசோலையை வைத்து காசோலை மோசடி வழக்கு வந்து தாக்கல் செய்யப்படலாமா? இந்த வழக்குல பார்த்தீங்கன்னா, வட்டிக்கு பணம் கொடுக்கும் நபர் வந்து எவ்வித அரசு உரிமையும் வந்து பெறாமல் அவர் வந்து வட்டிக்கு வந்து பணம் கொடுத்துள்ளார். அந்த பணத்தை வந்து பெற்றுக்கொண்ட நபர் வந்து என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து உரிமம் பெறாமல் வட்டிக்கு விட்டு கொண்டு வருகிறார், இந்த கடன் வந்து சட்டப்படியான கடனாக வராது என்று ஒரு எதிர்வாதத்தை வந்து முன்வைக்கிறார். இந்த மாதிரியான சூழ்நிலை கொண்ட வழக்குகளில் நீதிமன்றம் வந்து எந்த முடிவுக்கு வந்து வரலாம் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போறோம். இப்ப ஒரு உயர் நீதிமன்றத்தில் நடந்த வழக்கு தான் இது வந்து. இதோடைய வழக்குடைய எண் பார்த்தீங்கன்னா 3691 of 2024, Bombay ஹைகோர்ட்டில் நடைபெற்ற வழக்கு இது. இந்த வழக்கில் வந்து என்ன சூழ்நிலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது, வட்டிக்கு விடும் நபரிடம் வந்து ஒருவர் பணம் பெற்றுக்கொள்கிறார். பணம் பெற்றதற்கு உண்டான அந்த செக்யூரிட்டி பர்பஸுக்காக ஒரு செக்கை வந்து தருகிறார் என்றால், அந்த கொடுத்த பணத்தை திரும்ப தராதால் பணம் கொடுத்த நபர் வந்து இந்த செக்கை பயன்படுத்தி அவர் வந்து செக் கலெக்ஷன் போடுறாரு. செக் கலெக்ஷன் போடும்போது இன்சஃபிஷியன்ட் ஃபண்ட் என்று போதிய பணம் இல்லை என்று திரும்ப பெறுகிறார் என்றால் நோட்டீஸ் கொடுத்துட்டு இவர் வந்து வழக்கு வந்து தொடர்றார். இந்த மாதிரியான வழக்கு தாக்கல் செய்த பிறகு இந்த புகார்தாரர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து எதிரி தரப்பில் குறுக்கு விசாரணை வந்து செய்கிறார்கள். குறுக்கு விசாரணை செய்யப்படும் போது நீங்கள் வட்டிக்கு விடும் உரிமம் வந்து பெற்றுள்ளீர்களா என்று கேட்கிறார். அவர் இல்லைன்னு சொல்றாரு. அதற்கப்புறம் அந்த வட்டிக்கு விடும் உரிமம் பெற்ற ஆவணங்களை சிஆர்பிசி பிரிவு 91 கீழ் வந்து தாக்கல் செய்ய வேண்டும் என்று ஒரு பெட்டிஷனை வந்து எதிரி தரப்பில் வந்து தாக்கல் செய்கிறார்கள். இந்த பெட்டிஷனை அந்த விசாரணை நீதிமன்றம் வந்து தள்ளுபடி செய்யப்படுகிறது. அதற்கப்புறம் வந்து இவர்களுடைய வாதத்தில் வந்து என்ன விஷயத்தை முன்வைக்கிறார் என்றால், வட்டிக்கு விடும் உரிமம் பெறாமல் இவர் வட்டிக்கு பணம் கொடுத்துள்ளார், இது சட்டப்படியான கடனாக வராது என்று ஒரு எதிர்வாதத்தை முன்வைக்கும் போது பாம்பே உயர்நீதிமன்றம் வந்து இந்த வழக்குல என்ன சொல்றாங்கன்னா, ஒருவர் வந்து லைசன்ஸ் இருந்துதான் வந்து வட்டிக்கு விடுகிறாரா அப்படின்ற அந்த கான்செப்டை இந்த செக் பவுன்ஸ் வழக்குகளை பார்க்கக்கூடாது. செக் பவுன்ஸ் வழக்குகளில் மாற்று முறை ஆவண சட்டத்தில் வந்து என்ன சொல்லியுள்ளார்கள் என்றால், ஒரு கடன் வந்து சட்டப்படியான கடனா, லீகலி என்ஃபோர்ஸபிள் டெப்தா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கிறாங்க. அப்புறம் ஆர் அதர் லையபிலிட்டிஸுக்காக வாங்கப்பட்ட கொடுக்கப்பட்ட கடனா, பெறப்பட்ட கடனா என்றுதான் பார்ப்பார்கள். அப்படி பார்க்கும்போது அவர் வட்டிக்கு விடும் உரிமம் வந்து பெற்றிருந்தாரா பெறவில்லையா என்பது இந்த காசோலை மோசடி வழக்குகளுக்கு வந்து பார்க்கும்போது அவசியம் இல்லாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. அப்படி வந்த பிறகு இந்த கடன் வந்து சட்டப்படி வசூல் செய்யக்கூடிய கடனாக இருக்கிறதா அப்படின்னு மட்டும்தான் இந்த செக் பவுன்ஸ் வழக்குகளை வந்து பார்க்க வேண்டும். அதற்கு மாறாக கொடுக்கப்பட்ட பணத்திற்கு வந்து வருமானம் வரி வந்து தாக்கல் செய்துள்ளாரா, அவர் வந்து லைசன்ஸ் பெற்றுக்கொண்டுதான் வந்து வட்டிக்கு விடும் தொழில் வந்து செய்து வருகிறார்களா, அந்த மாதிரியான விஷயத்தை இந்த காசோலை மோசடி வழக்குகளில் பார்க்கக்கூடாது என்றுதான் இந்த வழக்குடைய தீர்ப்புல வந்து சொல்லியிருக்காங்க. அப்ப ஒருவர் வந்து உரிமம் பெறாமல் வட்டிக்கு விடும் தொழில் செய்து வந்து அந்த நபரிடம் வந்து ஒரு பணம் வாங்கி கொண்டு ஒரு செக்யூரிட்டி பர்பஸ்க்காக வந்து செக்கை கொடுத்தாலும் அந்த பணம் பெற்ற நபர் வந்து அந்த பணத்தை கொடுக்கவில்லை என்பதால் செக்கை வந்து கலெக்ஷன் செய்த பிறகு அதற்கு இன்சஃபிஷியன்ட் ஃபண்ட் என திரும்ப பெறப்பட்டால் அந்த செக்கை வைத்து காசோலை மோசடி வழக்கு வந்து தாக்கல் செய்யலாம். அது அந்த வழக்கு நிலைநிற்கத்தக்கதுதான். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இந்த பணம் வாங்கிய நபருக்கு உரிய அபராதத்தை வந்து நீதிமன்றம் வந்து விதித்துள்ளது. அப்படி பார்க்கும்போது ஒருவர் வந்து வட்டிக்கு விடும் தொழில் செய்து வரும்போது அவர் உரிமம் பெற்றாரா பெறவில்லையா என்பது இந்த காசோலை மோசடி வழக்குகளில் அவசியம் இல்லாதது. அதே போல அவர் வருமான வரி வந்து கட்டியுள்ளாரா கட்டவில்லையா என்பது அவசியமற்றது. இங்க பார்க்க வேண்டியது என்ன என்றால் அது லீகலி என்ஃபோர்ஸபிள் டெப்டாக இருக்கிறதா இல்லையா என்பதை மட்டும்தான் இந்த காசோலை வழக்குகளை வந்து பார்க்க வேண்டியது. தொடர்ந்து நம்மளுடைய Arun Law Universe சேனலை பார்த்துட்டு வாங்க. அனைவருக்கும் நன்றி.